ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு இயல் இரண்டில் உள்ள இலக்கண பகுதியான புணர்ச்சி விதிகள் Part three, மகர ஈற்று புணர்ச்சி. நிலைமொழி சொல்லுடைய இறுதி எழுத்தாக மகரமொய் வர் மகரமெய் வரும்போது அச்சொல் மூன்று நிலைகளில் புணரும். மகரமெய் வந்து கெட்டு புணரும், மகரமெய் கெட்டு இன மெல்லெழு இன மெல்லெழுத்து வந்து தோன்றி புணரும், மகரமெய் கெட்டு வல்லினமிக்கு புணரும். இப்போ நிலைமொழி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அதில் மகரமெய் இம்மு வந்துச்சுன்னா அப்போ வந்து அந்த இம்மு வந்து மறைஞ்சிடும். அதை தான் வந்து கெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மகரமெய் கெட்டு வந்து இன மெல்லெழுத்து மெல்லின எழுத்து இருக்கு இல்லையா, அது தோன்றும். அதோடைய இணை எழுத்து என்னமோ அது தோன்றும். நெக்ஸ்ட்டு வல்லினம் மிக்கு புணரும். இதை எடுத்துக்காட்டு மூலிமா நம்ம பார்க்கலாம். பாடம் கூட்டல் வேலை, இது வந்து எப்படி சேர்த்து எழுதும் போது வரும்? பாட வேலை அப்படின்னு சொல்லி தான் புணரும். அப்போ இங்கே வந்து மகரமெய் கெட்டு புணர்ந்துள்ளது. நெக்ஸ்ட்டு வந்து பழம் கூட்டல் தோல், இது எப்படி எழுதலாம்? அந்த மகரமெய் கெட்டு பழ கூட்டல் தோல்னாகும். அதுக்கப்புறம் பழத்தோல், மகரமெய் கெட்டு வல்லினம் மிக்கு புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட்டு காலம் கூட்டல் கடந்தவன், இது எப்படி எழுதலாம்? காலம் கடந்தவன். இதில் வருமொழியுடைய முதல் எழுத்துக்கேற்ப மகரமெய் வந்து திரிந்து புணர்ந்திருக்குது. மவ்வீறு ஒன்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும். மவ்வீறு ஒன்றழிந்து அப்படின்னா அந்த மகரமெய் வந்து கெட்டு உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக திரிபவும் ஆகும். நெக்ஸ்ட்டு பண்பு பெயர் புணர்ச்சி. பண்பு பெயர்ச்சொல் வந்து நிலைமொழி சொல்லாக நின்று வருமொழி சொல்லுடன் புணரும்போது பின்வரும் மாற்றங்களை அடையும். நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் நிலைமொழி, அதுக்கடுத்து வர்றது தான் வரமொழி வருமொழி. அதை வச்சு தான் நம்ம எல்லாமே சொல்கிறோம். நிலைமொழியுடைய இறுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து மை விகுதி கெட்டு புணரும். ஃபஸ்ட்டு பெருவழி, இது எப்படி பிரிக்கலாம்? பெருமை கூட்டல் வழி அப்படின்னு சொல்லி பிரிக்கலாமா? இதில் ஈறுபோதல் விதிப்படி, ஈறுபோதல்னா என்ன? நிலைமொழியில் இருக்கிற கடைசி எழுத்து வந்து நீங்கிடும். நீங்கி கெட்டு, ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு எப்படி ஆயிருக்கு? பெருமை கூட்டல் வழியை எப்படி எழுதலாம்? பெருவழி அப்படின்னு சொல்லி புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட்டு my விகுதி கெட்டு நிலைமொழியுடைய சொல்லோட இறுதியில் உள்ள உகரம் வந்து இகரமாக திரியும். அதற்கான உதாரணம் வந்து பெரியன். இது எப்படி பிரிக்கலாம்? பெருமை கூட்டல் அன் பிரிக்கலாமா? அதில் ஈறுபோதல் அப்படின்ற விதிப்படி மை விகுதி கெட்டுச்சுன்னா எப்படி வரும்? பெரு கூட்டல் அன் வருமா? நெக்ஸ்ட்டு அந்த இடை உகரம் இருக்கு இல்லையா, அந்த உகரம் வந்து இகரமாக மாறும். அந்த ரூ அந்த விதிப்படி ரூ வந்து ரீயா மாறிடும். பெரு கூட்டல் அன் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து பெரி கூட்டல் அன், இடை உகரம் ஈயாதல் அப்படின்ற விதிப்படி அந்த ரூ வந்து ரீயா மாறிடும். நெக்ஸ்ட் வந்து பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன், உடம்படு மெய் அது வந்து நடுவில் தோன்றும் என்ற விதிப்படி பெரி பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன் அப்படின்னு புணரும். நெக்ஸ்ட்டு இது வந்து என்ன ஆகும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த ஈயும் பக்கத்தில் இருக்கிற ஆவும் சேர்ந்தா என்ன ஆகும்? யாவா மாறிடும். பெரியன், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி புணர்ந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லுடைய முதலில் உள்ள குறில் எழுத்து வந்து நெடில் எழுத்தாக மாறிடும். அதற்கு உதாரணம் வந்து மூதூர். இது எப்படி பிரிக்கலாம்? முதுமை கூட்டல் ஊர்னு பிரிக்கலாமா? அதில் ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு போயிடும். அப்போ முது கூட்டல் ஊர்னு ஆகும். அடுத்து வந்து ஆதி நீடல் விடி விதிப்படி அந்த மூ இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு குறில் எழுத்து தானே இருக்குது, அந்த குறில் எழுத்து வந்து ஆதி நீடல் அப்படின்ற விதிப்படி மூ வந்து மூவாக மாறும், நெடிலாக மாறிடும். முது ஊருன்றது வந்து மூது கூட்டல் ஊர் அப்படின்ட்டு மாறும். நெக்ஸ்ட்டு வந்து உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அந்த மூ தூ இருக்கு இல்லையா, அந்த தூவை எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கலாமா? அது வரும் நிலைமொழியில் வந்து இத்து கூட்டல் ஊன்னு இருக்குது, வருமொழியில் உயிர் எழுத்து இருக்குது. அப்போ அந்த ஊ இருக்கு இல்லையா, அது வந்து மெய்விட்டு ஓடிடும். அந்த விதிப்படி மூத் கூட்டல் ஊர் அப்படின்னு ஆகும். நெக்ஸ்ட்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி அந்த மூதூர் அப்படின்னு மாறிடும். மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள அகரம் அகரம் வந்து ஐகாரமாக மாறும். இதற்கான எக்ஸாம்பிள் வந்து பைந்தமிழ். அது எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் தமிழ்னு பிரிக்கலாமா? அதில் ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு போயிடும். அப்போ பசு கூட்டல் தமிழ்னு மாறும். நெக்ஸ்ட்டு வந்து அடியகரம் ஐயாதல் அப்படின்ற விதிப்படி அந்த பா இருக்கு இல்லையா, அந்த பா வந்து பையா மாறிடும். ஏன்னா நம்ம அகரம் ஐகாரமாக மாறும் தான் நம்ம விதிப்படி. அதனால் அந்த பான்றது பை அப்படின்னு மாறிடும். நெக்ஸ்ட்டு வந்து இணையவும் அப்படின்ற விதிப்படி அந்த சூ கெட்டு போயிட்டு பை கூட்டல் தமிழ் அப்படின்ட்டு மாறும். நெக்ஸ்ட்டு இனமிகல் அப்படின்ற விதிப்படி அதுக்கு தாவு தாவை எப்படி பிரிக்கலாம்? வருமொழியில் தா இருக்குல்ல, அதை எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஆன்னு பிரிக்கலாமா? அப்போ இத்துக்கு இனமான எழுத்து என்ன? இந்து. அப்போ அங்கே இந்து வந்து இனமிகல் என்னும் விதிப்படி பைந்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நெக்ஸ்ட்டு my விகுதி கெட்டு நிலைமொழி சொல் ஒற்று ரெட்டிக்கும். இதற்கான உதாரணம் வந்து நெட்டிலை. இது எப்படி பிரிக்கலாம்? நெடுமை கூட்டல் இலைன்னு பிரிக்கலாமா? ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு போயிடும். கெட்டு போச்சுன்னா எப்படி வரும்? நெடு கூட்டல் இலைன்னு வரும். அப்புறம் தன்னொற்றிரட்டல் அப்படின்ற விதிப்படி அந்த டூ இருக்குல்ல, அதுக்கு அதோடைய ஒற்று எழுத்து நான் இட்டு கூட்டல் ஊ தானே வரும். அப்போ அங்கே இட்டு வந்து மிகுந்து வரும். தன்னொற்று இரட்டல்ன்ற விதிப்படி நெட்டு கூட்டல் இலைன்னு மாறும். நெக்ஸ்ட் வந்து உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஏன்னா வருமொழியில் வந்து ஈ இருக்குது. அப்போ அது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? அந்த டூவை வந்து இட்டு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாமா? அப்போ அந்த ஊ வந்து போயிடும். போயிடுச்சுன்னா நெட் it கூட்டல் இலை அப்படின்னு மாறும். நெக்ஸ்ட்டு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி நெட்டிலை அப்படின்ட்டு மாறும். பண்பு பெயர் புணர்ச்சியில் வந்து தன்னொற்றிரட்டல் என்னும் விதியை பயன்படுத்த வேண்டும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு வெற்றிலை எப்படி பிரிக்கலாம்? வெறுமை கூட்டல் இலைன்னு பிரிக்கலாமா? அதில் தன்னொற்றிரட்டல் என்ற விதிப்படி எப்படி ஆகும்? அந்த வெறுமை கூட்டல் மை விகுதி கெட்டு போயிடும். மை விகுதி கெடும்போது வெறு கூட்டல் இலைன்னு மாறுமா? தன்னொற்றிரட்டல் என்ற விதிப்படி அந்த ரூ இருக்குல்ல, அதை வந் அதோடைய ஒற்றை எழுத்து என்ன? இர்ரா, அது வந்து ரெட்டிக்கும். அப்போ வெற்று கூட்டல் இலை வெற்றிலை அப்படின்னு சொல்லி புணரும். நெக்ஸ்ட்டு ஈறுபோதல் விதியின்படி மை கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து மகர மெய்யாக இருந்தால், ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு போயிட்டு நிலைமொழியோடைய இறுதியில் கடைசி எழுத்து வந்து மகர மெய் இருந்துச்சுன்னா முன்னின்ற மெய்த்திரிதல் விதிப்படி புணரும். செந்தமிழ் அதை எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் தமிழ்னு பிரிக்கலாமா? ஈறுபோதல் விதிப்படி அந்த மை கெட்டு போச்சுன்னா எப்படி இருக்கும்? செம் கூட்டல் தமிழ்னு மாறும். நெக்ஸ்ட்டு இந்த செம் கூட்டல் தமிழ் வந்து முன்னின்ற மெய்த்திரிதல் அப்படின்ற விதிப்படி அது எப்படி மாறும்? இந்தா மாறிடும். இந்தா மாறிச்சுன்னா செந்தமிழ் அப்படின்னு மாறும். ஈறுபோதல் விதியின்படி மை விகுதி கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாய் இருந்து வருமொழி வல்லின மெய்யாக இருப்பின் இனமிகழ் விதியின்படி புணரும். ஈறுபோதல் விதியுடையபடி மை விகுதி கெட்டுட்டு நிலைமொழியுடைய இறுதி எழுத்து வந்து உயிர் எழுத்தாக இருந்துச்சுன்னா வருமொழியில் வல்லின மெய்யாக இருந்துச்சுன்னா இனமிகழ் விதிப்படி புணரும். எடுத்துக்காட்டு வந்து கருங்கடல், அதை எப்படி பிரிக்கலாம்? கருமை கூட்டல் கடல் அப்படின்னு பிரிக்கலாமா? ஈறுபோதல் விதிப்படி மை வந்து என்ன பண்ணும்? நீங்கிடும். அப்போ என்ன இருக்கும்? வெறும் கரு கூட்டல் கடல்னு இருக்குமா? நெக்ஸ்ட்டு இந்த கருக்கடல் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்? நிலைமொழியுடைய இறுதி எழுத்து வந்து உயிர் எழுத்தாக இருந்துச்சுன்னா வருமொழியில் வல்லினமை வந்துச்சுன்னா இப்போ அந்த ரூ இருக்குல்ல, அதை எப்படி பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஊ. அப்போ ஊ தானே இருக்குது, உயிரெழுத்து தானே வந்திருக்கு. அப்போ வருமொழியில் வந்து கா இருக்குது, அதை எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஆண் பிரிக்கலாம். அப்போ அதோடைய இக்கோடைய இன எழுத்து என்ன? இங்கு தானே. அப்போ அந்த இங்கு வந்து மிகுந்து வரும், கருங்கடல். நெக்ஸ்ட்டு வந்து மை விகுதி கெட்டு நிற்கும் நிலைமொழியின் இறுதி எழுத்து மேற் சொன்ன எந்த விதியிலும் பொருந்தாதிருப்பின் இணையவும் என்னும் விதியை பயன்படுத்த வேண்டும்.
இதற்கு உதாரணம் வந்து பைந்தளிர். அதை எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் தளிர். இதில் மை விகுதி கெட்டுச்சுன்னா, ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு போச்சுன்னா பசு கூட்டல் தளிர்னு மாறும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த அடி அகரம், அகரம் வந்து ஐகாரமாக மாறுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த பசுன்றது எப்படி மாறும்? பையா மாறும். அப்போ பைசு கூட்டல் தளிர் அப்படின்னு மாறும். நெக்ஸ்ட்டு வந்து இணையம் அப்படின்ற விதிப்படி அந்த சூ வந்து நீங்கிடும். அப்போ பை கூட்டல் தளிர்னு மாறும். நெக்ஸ்ட்டு இனமிகல் அப்படின்ற விதிப்படி பைந்தளிர் அப்படின்ட்டு மாறும். இதற்கு நூற்பாய், நன்னூல் நூற்பா என்னன்னா, ஈறுபோதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்றிரட்டல், முன்னின்ற மெய்திரிதல், இனமிகல், இணையவும் பண்பிற்கு இயல்பே. இந்த பண்பு பெயர் புணர்ச்சிக்கு இவ்வளவு விதி வந்து யூஸ் ஆகுது. மேற் சொன்ன எல்லாத்தையும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நமக்கு வரும். நன்றி, வணக்கம்.